அதிகாரம் எண்பத்தி ஏழு பகை மாட்சி. வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார்மேல் மேக பகை. அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான்துவான் என்பறியும் ஏதிலான் துப்பு. அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கணும் யார்க்கும் எளிது. வலிநோக்கான் வாய்ப்பன்ன செய்யான் பழிநோக்கான் பண்பிலன் பற்றார்க்கு இனிது. காணாச் சினத்தான் கழிபெருங் காமத்தான் பேணாமை பேணப் படும். கொடுத்தும் கொளல்வேண்டும் அன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. குணனிலனாய்க் குற்றம் பலவாயின் மாற்றார்க்கு இனனிலனாம் ஏமாப்பு உடைத்து. செறுவார்க்கும் சேணிகவா இன்பம் அறிவிலான் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின். கல்லான் வெகுளும் சிறுபொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லாது ஒழி. என் பெயர் க.மகா ஹர்ஷிதா. நான் மேலப்பாளையம் குறிச்சியில் உள்ள மாநகராட்சி ஆரம்பப்பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நன்றி.